இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஹமாஸின் மூன்றாவது பெரிய தலைவர் மர்வான் இஷா காயமடைந்ததாக சவுதி ஊடகம் தகவல். ஹமாஸின் ராணுவ பிரிவான அல்காசாமின் இணைத் தலைவராக இருப்பவர் மர்வான் இஷா. ராணுவ பிரிவு தலைவர் முகமது ஜெய்ஃபின் நெருங்கிய அதிகாரி. இவர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஒன்றில் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு ராணுவ அமைச்சரவை தெரிவித்தது. எனினும் இதுகுறித்து ஹமாஸ் அமைப்பு எந்த தகவலையும் வெளியிடவில்லை. இந்த நிலையில் லண்டனிலிருந்து வெளியாகும் சவுதி ஊடகம் ஒன்று மர்வான் இஷா காயமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனிடையே லெபனானின் அல்மைதியான் ஊடகத்திற்கு பேட்டியளித்த ஹமாஸ் தலைவர் அகமது அப்தேல் ஹாதி சண்டையை நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஹமாஸ் நெகிழ்வுத்தன்மையுடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த போரை நீட்டிக்க வேண்டும் என நெதன்யாகு விரும்புகிறார். காரணம், போர் நின்றுவிட்டால் அவர் பதவி பறிக்கப்படும், அவர் மீது போர்க்குற்ற விசாரணை தொடங்கும், இறுதியில் சிறையில் அடைக்கப்படுவர். அதனால் அவர் போரை தொடர விரும்புகிறார். காசாவில் எங்கள் வீரர்கள் திறமையாக இஸ்ரேலை எதிர்கொண்டு வருகின்றனர். அனைத்து களங்களிலும் இஸ்ரேலுக்கு இழப்புகளை ஏற்படுத்தி வருகின்றனர். போர்க்களத்தை வைத்து இஸ்ரேல் எங்களை நிர்பந்திக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.